வணக்கம் உறவுகளே, நட்புகளே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி குமரபாளையம் பக்கத்தில் பழனி கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிறோம். போகிற வழியில் நம்ம அந்த பனை வந்து இருந்துச்சு, ரொம்பவுமே என்னை அட்ராக்ட் பண்ண வச்சுச்சு. ஏன்னா அந்த மூலையிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட அதை நம்ம பைக் அங்கே நிற்க தெரியுதா, இதான் வந்து நம்ம பைக்கு. ஆனால் அதை தாண்டி பல அந்த கடைசி வரைக்கும் பனை நட்டு வச்சுக்கிறாங்க. அது வந்து ரொம்பவுமே ஒரு இது வந்து, ஏன்னா அந்த பனை வந்து, ஏன்னா அந்த பனை தான் வந்து எல்லாமே எப்போவும் வெயில் காலத்தில் இப்படியே தான் இருக்கும், மழை காலத்தில் இப்படியே தான் இருக்கும். இது வந்து இது பனையை பார்த்தாவே எனக்கு ஒரு அப்படியே ஒரு ஒரு நிம்மதி, ஒரு ஃபீ ஒரு ஃப்ரீடம், ஒரு ஃபீலிங் எல்லாமே மனசு அப்படியே அதுக்குள்ளே போயிடுது. ஏன்னா பனையோட பலன்களில் அனுபவிச்சுவேன். அது பனை பனையே சாப்பிட்டு பனம்பழம் பனங்கிழங்கு பனை நொங்கியே சாப்பிட்டு வளர்ந்தவன் சின்ன வயசில் அப்படிங்காட்டி அந்த பனை மேலே எனக்கு அவ்வளோ ஒரு பிரியம், ரொம்பவுமே பிரியம். இது உனக்கு நட்டிக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இது வந்து ரோடு அரிப்பு தடுக்காது. பின்னாடி வாய்க்கால் ஓடுது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இடத்துல வாய்க்கால் ஓடுது. இந்த வாய்க்கால் ஓடுறது பார்த்திங்கன்னா வாய்க்கால் அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் காங்கிரீட் திட்டத்தை கொண்டாந்து பல்லுயிர் பெருக்கத்தை இங்கே விவசாய நிலம் அழிக்கிறதுக்கு பல்லுயிர் பெருக்க காங்கிரீட் இதாகுது, வாய்க்கால் வந்து முறிக்குது அப்படிங்கிறத காங்கிரீட் கீழ் போன காங்கிரீட்டுக்கு கொண்டாந்து பல ஆண்டு போராட்டம் பண்ணி இப்போ அது ஓரளவுக்கு சம நிறுத்தினோம். இப்போ அதுக்கு தான் அண்ணன் கூட சொல்லுவார், இந்த பனை பனை இதில் வந்து பனை வாய்க்கால் ஓரத்தில் பனை மரத்தை வச்சா அரிப்பு ஏற்படாது, இது மாதிரி இதெல்லாம் அரிப்பு ஏற்படாது, இந்த பக்கம் ரோட்டுக்கு வராது, அரிப்பு ஏற்படாது, அதனால் சேதாரம் வராது. இன்னொன்று, இந்த பனையினால் நுண்ணுயிர்கள் பல நுண்ணுயிர்கள் பெருகும். அது வந்து இந்த வாய்க்காலில் கலந்து காங்கிரீட் போட்டால் எல்லாமே நுண்ணுயிர் அழிஞ்சிரும், விவசாயம் அழிஞ்சு போயிடும். காங்க ஏன்னா இது பனையும் இருக்குங்காட்டி அந்த நுண்ணுயிர் பெரு அது தண்ணியில் கலந்து இந்த வயக்காட்டுக்கு போகும். போகிறப்ப அது இன்னும் வந்து உரமெல்லாம் இது போல் இயற்கை உரம் செழிப்பதிகமாக்கும், நன் நுண்ணுயிர்கள் பெருகும், எல்லாம் இருக்கும். அந்த பனைங்க இப்போ நன்மை ஆகும். இதை தான் பண்ணணும் நம்ம ஆட்சிக்கு வந்து இதை தான் முதல் வந்து இதெல்லாம் செய்யணும். இது வந்து இப்போ முதல் திட்டம். இந்த பனையாக வச்சு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நாலு இது நிறைய இருக்கும். ஆனால் தண்ணியை கண்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துச்சு இன்னும் இல்லை. ஆனால் வந்து இந்த பனை தான் எல்லாமே இதுதான் இருக்கணும். இது இடையில இந்த இடமும் பாருங்கள், ரொம்ப வந்து அட்ராக்டிவாக மனம் அப்படியே இதாக இருக்கும். நம்மளோட தனிமை, நம்மளுக்கு பிடிச்ச இடம், அது உங்கள்கிட்ட நம்ம அடைஞ்ச இன்பம் உங்களுக்கு கிடைக்காதக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்ணேன். கண்ணு கட்டிய தரவே பசுமை மிக அருமையாக இருக்குங்க. ரொம்ப பிடிச்ச இடம். தொடர்ந்து நம்ம பயணத்தில் இதெல்லாம் வந்து காட்டிகிட்டே இருக்கிறேன்.